டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிரான்ஸ் நாட்டில் நீச்சல் குளம் கட்ட குழி தோண்டியவருக்கு தங்க புதையல் கிடைத்திருக்கிறது. அந்நாட்டின் நியூவில் சுர் சவான் என்ற ஊரைச் சேர்ந்த ஒருவர் தமது வீட்டின் பின்புறத்தில் குழி தோண்டிய போது தங்க கட்டிகள் மற்றும் தங்க நாணயங்களை கண்டெடுத்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்திய மதிப்பில் சுமார் ஏழு கோடி ரூபாய் விலை கொண்ட அந்த புதையல் பழங்காலத்தைச் சேர்ந்தவை அல்ல என்று கூறியிருக்கும் அதிகாரிகள் இதுகுறித்து விசாரணை நடைபெறுவதாக தெரிவித்தனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.